நடிகர் ரஜினி இன்று வரை விட்டுக் கொடுக்காத 5 நடிகர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். rajinikanth இன்று வரை 5 நடிகர்களை விட்டுக் கொடுத்ததே கிடையாது. எப்படியும் படங்களில் இந்த 5 நடிகர்கள் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார்கள். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா vk ramasaamy. ரஜினிக்கு ஆரம்பத்திலிருந்து இவர் நெருங்கிய நண்பர். வேலைக்காரன் படத்தில் ஆரம்பித்த இந்த பந்தம் கிட்டத்தட்ட அருணாச்சலம் படம் வரை தொடர்ந்தது. ரஜினி வேலைக்காரன் படத்தில் vk ராமசாமியை பார்த்து போயா கிழவா என்று பேசும் வசனம் இன்று வரை மிக ஃபேமஸ்னே சொல்லலாம். அதன் பின் வயது மூப்பு காரணமாக vk ramasaamy 2002ஆம் ஆண்டு காலமானார். அடுத்தது thalapathy ganesh. இவர் தளபதி படத்தில் மம்முட்டியின் அடியாட்களுள் ஒருவராக இருந்தவர். முதல் காட்சியிலேயே ரஜினி இவரை துவம்சம் செய்வார். அந்த படத்திலிருந்துதான் தளபதி படம் நகரும். இவர் ரமணா என்னும் கதாபாத்திரத்தில் அந்த படத்தில் நடித்திருப்பார். ரஜினியுடன் தளபதி தினேஷ் நடித்த படங்கள் அருணாச்சலம், பாட்ஷா, chandramukhiன்னு சொல்லலாம். அடுத்தது janagaraj. பழைய ரஜினி படங்களில் janagaraj இல்லாத படங்களை பார்ப்பது மிக மிக அரிது. 90% இவர் ரஜினி படத்தில் இருப்பார் என்பது உறுதியான விஷயமும் கூட. ரஜினிக்கு நெருங்கிய நண்பராகவே நடித்து வந்த ஜனகராஜின் படங்கள் அருணாச்சலம், படிக்காதவன், ராஜாதி ராஜா, பாட்ஷா. அடுத்தது senthil. கவுண்டமணி இல்லாமல் senthilஐ படங்களில் பார்ப்பது அரிது. அந்த அளவிற்கு இவர்கள் காம்போ வெற்றி பெறும்னு சொல்லலாம். ஆனால் ரஜினியுடன் பல படங்கள்ல senthil தனியாகவே காமெடி கேரக்டர்கள் பண்ணி அசத்தி இருப்பார். ரஜினியுடன் சேர்ந்து காமெடி ரோலில் பட்டையை கிளப்பிய senthilஇன் படங்கள் அருணாச்சலம், படையப்பா, வீரா. அடுத்தது நடிகர் nasar. ரஜினி, கமல் 2 பேருமே நடிகர் nasarஐ விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இவர்களது பெரும்பாலான படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் nasar. வேலைக்காரனில் ஆரம்பித்த பந்தம் chandramukhi, படையப்பா என 90% படங்களில் இவர் நடித்திருந்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.